எல்லாருக்கும் வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி நம்ம பேச்சுலர்ஸ்க்கான ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம் அது என்ன சமையல்னா இன்னைக்கு நம்ம தண்ணி சாம்பார் தான் பார்க்க போகிறோம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம தண்ணி சாம்பார் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சது பார்த்துருப்பீங்க இன்றைக்கி வந்து நம்ம தண்ணி சாம்பார் தண்ணி சாம்பார்னால் இதை ரசம் கூட சொல்லலாம் பருப்பு ரசம் கூட சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு டிஷ் வண்டி செய்கிறோம் இதை எப்படி செய்கிறது எது செய்யறதுன்னு பார்க்கலாம் பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பெல் பட்டு தட்டி விடுங்க வாங்க வீடியோ போலாம் நம்ம பருப்பு ரசம் செய்ய ஆரம்பிக்கலாமா வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம பருப்பு ரசம் செய்கிறதுக்கு பாருங்கள் முதல்ல குக்கரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு போட்டுங்க பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிங்க ஒரு ரெண்டு சொம்பு அளவு ஊற்றிங்க பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பருப்பு நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு சொம்பு தளவு ரெண்டு சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ரசமாட்டம் வரும் நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா அது உங்களுக்கு ரசம் வராது சாம்பார் ஆகிரும் ஓகே பாருங்கள் நான் குக்கரில் ஒரு டம்ளர் பருப்பு போட்டு நான் தண்ணி ரெண்டு சொம்பு ஊற்றி இங்கே வரேன் நல்லா பாருங்கள் பருப்பு வந்து நல்லா வேக வச்சுட்டேன் பாருங்கள் நல்லா பருப்பு வந்து இந்த அளவு வேக வைக்கணும் ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க மிஷினில் அஞ்சு விசில் விட்டிங்கன்னா தான் இங்கே வரும் பருப்பு வந்து நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு போகிற மாதிரி இருக்கணும் பருப்பு அப்போ தான் பருப்பு ரசத்துக்கு நல்லாயிருக்கும் ஓகே இந்த மாதிரி முதலே வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கங்க ஓகே வாங்க அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சுருக்குறேன் குக்கரில் வந்து நல்லா காய வச்சுட்டேன் குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அம்எல் விடுங்க போதும் ஓகே இப்போ இது நல்ல எண்ணெய் காயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பருப்பு ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தர்லாம் நம்ம இதுவெல்லாம் வந்து தான் தாளிப்புக்காக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக அரிஞ்சிருக்கிறீங்களா அதை வந்து கொஞ்சம் ரெண்டாக இருந்துச்சுங்க இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக அரிஞ்சதே கொஞ்சம் ரெண்டாக அரிஞ்சு கொஞ்சம் ஓரளவு சின்னதாக அரிஞ்சுக்குங்க ரொம்ப சின்னதாக வேண்டாம் அப்புறம் பூண்டு வந்து ஒரு நாலு பல் வச்சுருக்குறேன் பூண்டு போட்டால் நல்லா நல்லா மனமாக இருக்கும் நல்லாயிருக்கும் பூண்டு முழுசாகவே போட்டுக்கலாம் கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையை உருக்கி வச்சுருக்குறேன் அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியாக பார்த்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துச்சிருக்கிறேன் இதெல்லாம் வந்து தாளிப்புக்கு இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு குக்கர் வச்சு அதை எண்ணெய் ஊற்றிருக்குறேன் அடுப்பத்தை வச்சு நான் சட்டி அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறோம் எண்ணெய் நல்லா காயிட்டோம் நான் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு நம்ம பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு தப்பு பண்ணிவிட்டேன் கடுகு போட்டிருக்கணும் கடுகு போடாமல் முதல்ல மறந்துட்டேன் கடுகு போட்டுக்கு முதல்ல கடுகு வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க இப்போ கடுகு போட்டுவிட்டேன் நான் பரவாயில்ல நீங்கள் முன்னாடியே கடுகு போட்டுங்க நான் வெங்காயம் போட்டுவிட்டேன் கடுகு போடுறதுக்கு முன்னாடி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கடுகு போட்டதுக்கப்புறம் கூடவே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் கூடவே நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலையை போட்டாச்சு இப்போ கருவேப்பில நல்லா கருவேப்பில அந்த வெங் வெங்காயம் இதெல்லாம் நல்லா பொறிட்டோம் நம்ம வந்து தாளிக்க இப்போ ஏன்னா நம்ம இப்போ தான் கடுகு போட்டிருக்கிற கடுகு பொறிட்டோ அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம் ஓகே என்றைக்குமே கடுகு பொறிஞ்சதுக்கப்புறம் தாளிங்க அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் நான் வந்து கடுகு வந்து போடுறதுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டேன் அதனால தான் ரெண்டாவது கடுகு போட்டிருக்கேன் நீங்கள் முன்னாடியே கடுகு போட்டுருங்க ஃபஸ்ட்டு கரு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்திங்க இதை நல்லா வணக்கிக்கலாம் இப்போ இது கூடயே நம்ம பூண்டு இருக்குல்லங்க அந்த பூண்டை போட்டுக்கலாம் இது லைட்டாக மிளகு ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ மிளகு தட்டி போடுறோம் போட்டுக்கலாம் நான் வந்து மிளகு போடலை நீங்கள் வேணும்னா ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ போட்டுக்கலாம் ஏன்னா ரசத்தை சொல்கிறேன் இது சாம்பாராக இருந்தால் உங்களுக்கு போட வேண்டியதில்லை இப்போ நல்லா இதெல்லாம் வணங்கட்டோம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம மற்றது போட்டுக்கலாம் இப்போ கூட நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் ஏன்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வந்து நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது போட்டுக்கலாம் அப்படி போடலைன்னா நீங்கள் தாளிக்கும் போது கூட போட்டுக்குங்க இதெல்லாம் நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இதவே வந்து தண்ணி வந்து அளவு ஊற்றி ஒரு ஒரு அரை சொம்பு ஊற்றி நீங்கள் பருப்பு மட்டும் வேக வச்சு இதே மாதிரி தாளித்து கூட முருங்காய் கூட போட்டு கத்திரிக்காய் போட்டு உருளைக்கிழங்கு கூட போட்டு நல்லா இந்த ம தாலிப்பு கூட நல்லா வணக்கினீங்கன்னா வணக்கிட்டு நல்லா தாலிப்பு கூட நல்லா கொஞ்ச நேரம் வணக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு தூக்கி எடுத்து போட்டோன்னா சாம்பார் இதில் என்ன நீங்கள் போடணும்னா சாம்பார் தூள் போடணும் அது மட்டும்தான் மெயின் இப்போ நான் வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போடுவேன் நீங்கள் வேணால் ரெண்டு ஸ்பூனாக மூணு ஸ்பூனாக போட்டுக்கலாம் நான் சொல்கிறது வந்து சாம்பாருக்கு சொல்கிறேன் நம்ம வந்து தண்ணி வச்சு செய்யறதுனால ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போதும் இது வந்து பேக்கரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க டக்குன்னு குக்கரில் வந்து இந்த மாதிரி பருப்பு வச்சு டக்குன்னு இந்த மாதிரி தக்காளி பூண்டு இந்த மாதிரிலாம் போட்டு தாளித்து எடுத்து நீங்கள் தாளித்து அது கூட வந்து சாம்பாரத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு அது கூட நீங்கள் அந்த பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றுனா முடிஞ்சுது ரசம் ஆயிரும் சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படியே கெட்டியாக செய்யணும்னா சாம்பார் தண்ணி கொஞ்சம் அளவு கம்மினா சாம்பார் கூட காய்கறி போட்டால் சாம்பார் காய்கறி சாம்பார் அவ்வளோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கேஷில் இருக்கலாம் கண்டிப்பாக இது யூஸாக இருக்கும் மற்ற யாராக இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமையல் செய்ய தெரியாதவங்களே இருப்பாங்க அவங்களுக்காக இந்த வீடியோ சாம்பார் இந்த மாதிரி சமையல் தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும் அவங்களா இருந்தாலும் சரி இந்த மாதிரி செய்யுங்க இது நம்ம செய்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுது ஓகே மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டை தட்டி விட்டுருங்க வாங்க நம்ம வெங்காயம் வந்துருச்சு தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தக்காளி போட்டுக்கலாம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்குறேன் இப்போ தக்காளியே நல்லா வணங்கட்டும் வேணா ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம் இல்லை ரெண்டு பச்சை மிளகாவா போட்டுக்கலாம் இல்லை வர மிளகா வேணுன்னா ஒரு ரெண்டு வர மிளகாவோ ஒரு வர மிளகாவோ காரத்துக்கு போட்டுக்கலாம் நான் வர மிளகா போடலை ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு காரை வந்து ஒத்துக்காது நான் போடலை ஓகே மிளகா அப்படிதான் நீங்கள் தட்டி வேணால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கங்க ரசத்துக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படியே போடுறோன்னா போட்டுக்கலாம் மிளகு இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம் நீங்கள் இப்படியே செய்கிறேன்னா செஞ்சுக்கலாம் மிளகு வேண்டாம்னா ஓகே இப்போ இது கூட நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் போடுறேன் போதும் அந்த மணத்துக்காக தான் நான் போடுறது ரசத்துக்கு அந்த மணத்துக்காக தான் போடுறேன் ஓகே அதாவது இதெல்லாம் நல்லா வணங்கட்டும் வணங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம் பருப்பு வந்து வேக வந்து ஊற்றிக்கலாம் தண்ணி மாதிரி வேக வச்சிருந்தால் அது ஊற்றிக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வா ஃப்ரெண்ட்ஸ் பருப்பில் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம் வெச்சுக்கலாம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுருங்க அப்படி உப்பு போடலைன்னா இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நான் பருப்பில் உப்பு போடலை வெறும் பருப்பு மட்டும்தான் போட்டு வேக வச்சேன் இப்போ உப்பு வந்து நான் தேவையான உப்பு போட்டுக்கிட்டேன் இப்போ வேறு நல்லா வணங்கிருச்சு இப்போ நம்ம பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பருப்பு தண்ணி இருக்குதுங்க அதை வந்து ஊற்றிக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றியாச்சு இப்போ இது நல்லா நல்லா உங்களுக்கு கலக்கி விட்ருணும் ஓகே பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக தான் இருக்குது வேணுங்களும் தண்ணி ஊற்றிக்கலாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பருப்பை மத்திரம் இருந்ததுன்னா உங்களில் கடைஞ்சிக்குங்க ஓகே கடைசியாக கடைஞ்சிருங்க நான் கடைஞ்சிடுவேன் பருப்பை மத்திர தான் நல்லா கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும் நல்லாயிருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா கொதித்து வந்தால் பருப்பு ரசம் ரெடி தண்ணி பருப்பு ரசம் ஓகே பருப்பு ரசம் ரெடி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பருப்பு ரசம் ரெடி இது வந்து நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் பிடிச்சிரு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில் இது வேகட்டும் வெந்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள் ஏன்னா ரசம் தானே அதனால் கொஞ்சம் தண்ணி ஒன்று சேர்த்து ஊற்றிக்கலாம் போதும் அளவு தண்ணி இருக்குது பருப்பு வந்து கம்மியாக இருக்கணும் தண்ணி அதிகமாக இருக்கும் அதுதான் பருப்பு ரசம் ஆனால் அந்த டேஸ்ட்டு வர வரும் அதுதான் வந்து பருப்பு ரசத்துக்கு டேஸ்ட்டு தாளிப்பு தான் அந்த டேஸ்ட்டு பூண்டு வந்து முழுசாக போட்டுருக்கிறோம் பாருங்க நம்ம பார்த்தீங்களா அப்போ தான் அந்த பூண்டு கடிச்சு ஆடும்போது நல்லா ஃபீல் கிடைக்கும் இது நல்லா கொதிக்கணும் இன்னொன்று பிரச்சனைங்க குக்கர்லேயே தாளிச்சிட்டு முதல்ல தாளிச்சிங்க க எண்ணெயெல்லாம் ஊற்றி தக்காளி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு தாளித்து மிளகு வேணால் மிளகு தட்டி போட்டு நல்லா ஒரு பச்சை மிளகா வேணால் ஒரு பச்சை மிளகா இல்லை வரமளகா வேணால் போட்டுக்கிட்டு ரெண்டு வரமிளகா போட்டு நல்லா த வேக வச்சுருங்க குக்கரில் விசில் விட்டுருங்க ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே பருப்பு ரசம் ரெடி ஆகிரும் நான் உங்களுக்கு தாளிப்பு காட்டுறக்காக தான் நான் மறுபடியும் எடுத்து தாளிக்கிறேன் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா நான் ஏற்கனவே குக்கரில் வந்து வேக வச்சுட்டேன் இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் நான் தாளிப்பு வந்து காட்டுறதுக்காக தான் நான் மறுபடியும் தாளித்து காட்டுறேன் ஓகே வெறும் பருப்பு போட்டு வேக வச்சு உங்களுக்கு தாளித்து காட்டுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா இது கொதித்து வந்தால் நம்மளுக்கு ரசம் நல்லா ரெடி நல்லா கொதிக்கணும் பச்சை வசம் நல்லா போகிற மாதிரி கொதிச்சா நம்மளுக்கு ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்பார் ரெடி பாருங்கள் எடுத்து ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில் நம்மளுக்கு பேக்லர் சாம்பார் ரெடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து எப்படி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வச்சு எடுத்தால் போதும் நல்லா கொதித்து வந்தால் முடிஞ்சது எடுத்துக்கலாம் ரசனாலும் அப்படியே எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் குழம்பு அருமையாக இருக்கா பருப்பு ரசம் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கா எப்படிக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தாளிக்கும் போது கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் சீரம் கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு சீரம் போட்டு தாளிச்சு நம்ம நல்லா மனமாக இருக்கும் நானும் அதுவும் போட மறந்துட்டேன் நீங்கள் வேணால் போட்டுக்கணும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் ஓகே ஏன்னா பருப்பு இல்லை தண்ணி தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க பருப்புலாம் அடியில் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வேணால் எடுத்து அடியிலுக்கும் எடுத்து போட்டுக்கலாம் கலக்கி ஊற்றல வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு அடியில் இருக்குது அப்படியே ஊற்ற முட்டோம் பாரு காட்டுற பாரு பருப்பு இல்லாதனால தண்ணியாட்டம் வந்துடுச்சு இங்கே பாரு பருப்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம் பருப்போடு போட்டால் தான் நம்மளை டேஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மிளகு லைட்டாக போட்டுக்குங்க மிளகு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் நான் மிளகு போடலை நீங்கள் வேணால் போட்டுக்கங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதை வந்து நல்லா பெசி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சாருங்க சாப்பிட்ட ஏற்கனவே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மனமாக இருக்குது நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஐயவா வாங்க பைட் ஒன்று போகலாமா ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் அட்டகாசமாக இருக்கு எங்கள் ஒய்ஃபிட்ட வேணால் கேட்டு பார்க்கலாம் ஏன்னா குடும்ப தலைவ கேட்டு பார்த்தா தெரியும் அது எப்படி இருக்குன்னு சில பேர் சாம்பாரே வைக்க தெரியாமல் சாம்பார்ங்கிற பேரில் என்னமோ பண்ணுறாங்க சாகசம்லாம் பண்ணுறாங்க ஆனால் இந்த மாதிரி வச்சு பாருங்கள் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது எங்கள் ஒய்ஃபிட்ட கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம் ஏன்னா எங்கள் ஒய்ஃப் கே கொடுக்கலான்னா எங்கள் ஒய்ஃப் இப்போ தான் வேலை விட்டு வந்தாங்க கொஞ்சம் டயர்டாக இருக்கிறாங்க நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன் நல்லா நல்லா சொல்ல போகிறேன் அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க காரம் இல்லாமல் நல்லாயிருக்கு காரம் வேணா நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க எனக்கு காரம் கம்மி பண்ணிக்கோங்க காரம்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிடாதீங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பிட்றேன் எனக்கு பசிக்குது இதே மாதிரி வீடியோ கொடுத்துருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் பாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னடா சீரகம் போடலை குறுமுலக போடலைன்னு நினைப்பீங்க பேச்சுலர் சமையல் அப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும் அதனால தான் நான் பேச்சுலர் சமையல்னு சொல்லிட்டேன் ஃப்ரான்ஸ் ஓகே யார் தப்பாக நினச்சிக்காதீங்க பேச்சுலர் சமையல்ஸ்னால் அப்படி தான் இருக்கும் ஃப்ரான்ஸ் ஏதோ மறந்து தான் இருக்கும் அப்படி இப்படி தான் இருக்கும் கலப்படாதீங்க ஆனால் தரமான சாம்பார் ஆனால் தரமான பருப்பு ரசம் பாருங்க மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நான் சொன்ன இந்த மிளகுமே சீரத்தை மட்டும் கொஞ்சம் போட்டுக்குங்க மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ நுணுக்கி போட்டுக்குங்க அப்புறம் சீரகம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ போட்டுக்குங்க தேவைக்கேற்ப அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப போட்டி கஷ்டம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்